Spiritualjothidamtv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசி போறார். இந்த வாரத்தில் இன்னொரு பெயர்ச்சி இருக்கு. புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போறார். அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. ஸ்ரவண விரதம் இருந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு ஸ்ரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா, ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும். தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். நம்மகிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும். எனக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது, நோய் இருக்குது, உபாதைகள் இருக்குது, அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபகம் மருதி அதிகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி, கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது. அதனால வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான்.
ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமண யோகம் வந்தாச்சு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக கைகூடும். ஏழரை சனியும் இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல சனி விரயஸ்தானம் ஆகக்கூடிய விரயஸ்தானத்தில் சனி பகவான் தூக்கம் கெட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டம். ம மென்டல் ப்ரெஷர் என்ன, ஏழரை சனி இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம்னு சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் ராசியில் இருக்கிறதுனால அபரிமிதமான அதாவது சிந்தனைகள் அதி அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனஸ்தான அதிபதி, தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். சப்தமத்தில் கேது பகவான், அதனால் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்கள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் கேந்திரத்தில் இருக்கிறது திக்பலம் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நாலாம் இடத்துல நாலாம் அதிபதியும் இருக்கார், ஆறாம் அதிபதியும் இருக்கார். அதனால் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீரென்று ஒரு யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். இந்த வாரத்தில் அதாவது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம் வருது. சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். தடைகள் கொஞ்சம் வரும். அதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்க ஆளுகளும் தடைகள் வரும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானோட சம்பந்தம் சந்திரனுக்கு, அதனால் குழந்தைகளுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கும். விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேல் படிப்புக்காக. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே வந்து உட்காரார். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதே கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். செவ்வாயோட சம்பந்தம், அதாவது முப்பதாம் தேதி கார்த்தாலிருந்து ரெண்டாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர மங்கள யோகம் அமையிறது. அதாவது லேண்டு வச்சுன்னு விற்கணும்னு பார்த்துருந்தீங்கன்னா அது நிச்சயமாக நல்லபடியான ஏற்றத்துக்கு விலைக்கு போகும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு திடீர் பண யோகம் வரும். அதை தவிர வந்து இந்த இது பேங்கிங் செக் செக்டரில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. அதை தவிர பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் போடுறவா, இந்த இது குருத்துவம் வாய்ந்த தொழில்னு சொல்லக்கூடிய இந்த புரோகிதர் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வியாழக்கிழமையில் போய் சேவிச்சுட்டு வாங்க. விநாயகருக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தியில் போய் விநாயகருக்கு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக வரும். உங்களால் முடிஞ்சது கையில் வந்து ஒரு நாலு முழம் முல்லைப்பூ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வாங்க கோவிலில். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும்.